திருமணம் வரம் அருளும் பரங்கிப்பேட்டை காசி விஸ்வநாதர். நம் நாட்டின் மீது பல்வேறு படையெடுப்புகள் நடைபெற்று இருக்கின்றன. அந்த படையெடுப்புகளின் போதெல்லாம் கோவில்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டுள்ளன. அதற்கு காரணம் நம் முன்னோர்கள் பொன் பொருள்களை கோவில்களில் பாதுகாப்பாக வைத்திருந்தது என்பது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு கோவிலை சிலர் சிதைக்க முற்பட்ட போது மக்களின் பெரும் முயற்சியால் அந்த ஆலயம் காப்பாற்றப்பட்டு வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டது. அது பற்றி இங்கே பார்ப்போம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள பரங்கிப்பேட்டை ஆற்காடு நவாப் ஆட்சி காலத்தில் முத்துகிருஷ்ணபுரி என்று அழைக்கப்படும் அழைக்கப்பட்டு வந்துள்ளன. திப்பு சுல்தான் ஆட்சி காலத்தில் இவ்வூர் வணிக இடமாக கருதப்பட்டது. கோவில்கள் மிக அதிகம். அதில் பல கோவில்கள் மிக சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் பரங்கிப்பேட்டையில் உள்ள விசாலாட்சி உடனாய காசி விஸ்வநாதர் கோவில். இவ்வாலயம் யாரால் கட்டப்பட்டது என்பது சான்றுகள் ஏதும் இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாலயம் திப்பு சுல்தான் காலத்தில் இவ்வூரில் உள்ள பாப்பான்கோடி தெருவில் சிறு ஆலயமாக அமைக்கப்பெற்றிருந்தது. சில காரணங்களால் அந்த ஆலயத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த மன்னன் உத்தரவிட்டார். மன்னர்களின் உத்தரவின்படி காவலர்கள் அந்த ஆலயத்தை அப்புறப்படுத்த முயன்றனர். அப்போது அப்பகுதி மக்கள் எதிர்த்து தெரிவித்தனர். எங்கள் ஊரே போனாலும் இவ்வாலயத்தை நாங்கள் அப்புறப்படுத்த விடமாட்டோம் என்று போராடினார்கள். இருப்பினும் ஆலயத்தை அகற்றுவதற்கான நெருக்கடி அதிகரித்ததால் ஆலயம் அதே இடத்தில் இருப்பது பாதுகாப்பு இல்லை என்று கருதி ஊர் மக்கள் அதே ஊரில் உள்ள வண்ணாரப்பாளையம் என்ற இடத்தில் கோவிலை அமைக்க தேர்வு செய்தனர். அங்கு முதலில் ஒரு கீற்று கொட்டகை அமைத்து காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சியின் திரு உருவங்களை வைத்து வழிபடத் தொடங்கினர். பின்னர் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயம் கற்கோவிலாக கட்டப்பட்டதாக தல வரலாறு சொல்கிறது. கோவிலின் முன்னால் மண்டபத்திற்கு பஞ்சமூர்த்திகள் கதை சிற்பங்களாக காட்சி தருகின்றன. இருபுறமும் நந்திகள் அமர்ந்திருக்க வணங்கிவிட்டு உள்ளே வந்தால் கொடிமரம், நந்தி, பலிபீடம் ஆகியவை உள்ளன. மகா மண்டபத்தின் இடது பக்கம் விநாயகர், வலது பக்கம் சுப்பிரமணியர் அருள்பாலிக்கின்றனர். கோவிலில் தெற்கு முகம் நோக்கி நான்கு திருக்கரங்களோடு விசாலாட்சி அம்மன் தனி சந்நிதி காட்சியளிக்கிறார்கள். அர்த்த மண்டபத்தின் உள்ளே சூரியன், சந்திரன் இருவரும் காசி விஸ்வநாதரை வணங்கியபடி எழுந்தருளியுள்ளனர். கருவறையில் காசி விஸ்வநாதர் கிழக்கு திசை நோக்கி வட்ட பீடத்தில் பானலிங்கமாய் அற்புதமாக காட்சி தருகிறார். பீடத்தின் அடியில் அமைப்பது வழக்கம். ஆனால் இங்கு நவசக்திகள் அடங்கிய ஒன்பது எந்திரங்களை அமைத்து அதன் மீது பீடம் அமைத்துள்ளது.
கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா உள்ளனர். தவிர பிரகாரத்தில் சித்தி கணபதி, வள்ளி தெய்வயானை உடனாய சுப்பிரமணியர் ஆறு முகங்களுடன் அருள்பாலிக்கிறார். மேலும் மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், அஷ்டபுஜ துர்க்கை, பைரவர், சனீஸ்வரர், நவக்கிரகங்கள், நடராஜர், பஞ்சமூர்த்தி என அனைத்து தெய்வங்களும் தனித்தனி சந்நிதி அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் இருபத்தோரு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ச்சியாக காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமணம் வரம் கிடைக்கும். குழந்தை வரம் கேட்பவர்களுக்கு இறைவன் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைத்ததும் சந்தனக்காப்பு அலங்காரம் மற்றும் அரளிப்பூ மாலை சூட்டி இறைவனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். அமைப்பிடம்: கடலூர், சிதம்பரம் இரு மார்க்கத்தில் இருந்து பரங்கிப்பேட்டைக்கு பேருந்து வசதிகள் உள்ளன. கடலூரிலிருந்து சுமார் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில், சிதம்பரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆலயம் இருக்கிறது.